சற்று இல்லைங்கள்.
ஏன் எதற்காக?
சரி, பையன் தனியா மாட்டிக்கிறான்.
என்ன வழிமடக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
என்ன காரணம்?
வாயை முடிவிட்டு அமைதியா இருந்தா போதும்.
வேணா சொல்றத கேளு, வேணாம். இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும். சூனாப்பானா சொல்லு எங்க மாமாவை பத்தி.
தாய் மாமன் எனக்கு மாமா பட்டி.
ஒர்ரா ஒர்ரா
ஏய்,
ஒர்ரா ஒர்ரா சூனாப்பானா ஒரு.
ஏய்,
ஆமா, இந்த மாபெரும் சபையை நீங்கள் எதற்காக கலைக்க வேண்டும்?
ஆமா, ஏன் காய்ச்சான்?
என்ன காரணம்?
காரணம் இருக்கிறது.
ஆமா,
அனைவரும் பேசி முடித்து விட்டோம், சபை கலந்து விட்டது, புறப்படுகிறோம்.
அதான்
அனைவரும் பேசி முடித்து விட்டீர்கள், சபை கலந்து விட்டதா?
உண்மை.
சொன்னது யாரு?
அப்பா அப்பா நின்று சொன்னாரு.
அப்பா சொன்னாருன்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா?
அப்பதான் சொன்னாரா? அப்பதான் சொன்னாரா?
மூடுற வாய.
ஓய் ஓய்
என்னடா என்னடா?
ஏய்
டேய் ஏய் பாடியா படக்கலாம்.
ஏய், என்னடா என்னடா?
ஏய் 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 என்ன மூக்கல
ஏய், என்னடா? போடா போடா, ஏய் போடா, வாய் விட்டு.
என்னடா வைக்க போறதெல்லாம் உன்னை காப்பாத்தணும்.
ஏய்
ஒரு பொட்டை சிரிக்கி
ஏய், என்னடா திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப
ஏய், என்ன திரும்ப திரும்ப பேசுற? என்னடா திரும்ப திரும்ப பேசுற? ஏய், என்னடா கீழே மேலே பாக்குற? பார்க்க கண்ணு இருக்காது, கண்ணை தோண்டி தோண்டி. ஆடா பிளாஸ்டிக். என்னடா பாக்குற? என்னடா
மாத்திரை காலி ஆகி போச்சு.
மென்டலா நீ?
நான் மென்டல் ஆவனா எதை பிடிச்சி
டேய், வாய மூடு.
மச்சான் உனக்காகத்தான் பாத்துக்கிறேன் நானு. இல்லைன்னா இப்போ அப்படியே கிருஷ்ணா ஊற்றி கொளுத்திடுவேன் எல்லாத்தையும். மண்
ஏய், இப்படி முன்ன வா, இப்படி முன்ன தண்ட.
யாரா நாளைக்கு வரேன் போ.
ஏய்
நாளைக்கு எதுக்கு நீ வந்து என்ன பண்ண போற? இப்ப வாடா, பண்ணும் போது பாரு, வா.
கூப்பிட்டு நீ என்ன பண்ண போறா? அண்ணா நாளைக்கு வர போ.
ஏய் வாடா,
சொல்றதுக்கு நாளைக்கு வர போ.
வாடா,
ஏய் போதுடா, ஏய் போதுடா, ஏய் கை கையறை.
வாடா.
வச்சு போறாடா. அது ஒரு ஆம்பளை மேல கைய வைக்கிற இல ஆ ஆம்பளை தானே நானு.
யார் ஆம்பளை?
ஞாபகப்படுத்தினே இருக்கடா அடிக்கடி.
ஆமா, யார் ஆம்பளை? யார் ஆம்பளை?
நான் ஆம்பளை, நீ ஆம்பளை.
ஆ, நான் ஆம்பளை, நீ பாத்தியா?
ஆ நான் தான் குளித்தல பார்த்தனே, தான் பார்த்தேன் நானு. குளித்தல தான் பார்த்தேன் நான்.
ஏய் போடா போடா.
அம்மா சொல்லு.
எங்க எதை சொல்லணும் தெரியாது உங்களுக்கு.
ஆம்பளை கேட்கிற பின்ன இந்த மாதிரி இளவரசி, விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
ஆ, விளையாட்டு விளையாக உங்க இருவருக்கும் தான் வந்து முடியும்.
வாய்
ஏ மூன்ற வாய.
மூடி போடணும் தடுத்துக்கு நகரம் நாங்க வேணாம். சொல்வதை கேள். இத பணங்காட்டு நரி, உனது சலசலப்புக்கு அஞ்சாது. சினம் கொண்டு சிங்க சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, சின்ன பின்னமாகி விடுவான்.
போலாமா?
அது சிங்கல்ல மாமா மாமா கருங்குரங்கு.
ஒண்டி வா, ஒண்டி வா.
காட்டு குரங்கு
அவ்வளோ அடிக்கிற நீ அதை செத்து போறா. நான்
ஏய் இங்க வாடா, இங்க அப்படியே உள்ள ஓடுருவேன்.
என்ன வாயை மூடுட்டார்.
நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
என்ன இந்த கொலையை நான் செய்தேனா?
ஆமாண்டா, ஆமா.
நான் தான் இந்த கொலை செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும் தெரியுமா?
சொல் பார்க்கலாம்.
நீதிமன்றத்தில் இவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிகுடுத்து கேட்டாயா?
ம், என்ன என்னடா வார்த்தை கூறின?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய மாணிகாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார்.
ம்,
நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் அவர்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ டேய்,
பாடுகோள் தான் உழைட்டுக்கிறான். நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், நாடகம் முடிச்ச பேர் புடிடா புடிடா புடிடா. யார் வேணாலும் கொடுத்து சொல்லு உனக்கு.
எனக்கு அதான் வேலையா?
மாட்டுக்கால தண்ணி ஊற்றின்னு ஓடுறான் தப்ப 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 தப்பு.
நானு
கேக்கு சாப்பிட்டா வாங்கி வைப்பாங்க, திட்டமா சாப்பிடக்கூடாது.
அப்படியே நம்ப போறாங்க நம்புறாங்க.
ஏய், அட வழிகட்ட முட்டாளே, வாங்க.
இளவரசி இளவரசி ஏதோ அமைச்சர் குடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கிறார்.
ஏய், யாரா?
யாரு யாருடா இது உனக்கு குற்றமாக தெரியவில்லையா?
இது ஒரு பெரிய குற்றமா? அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
யார் அது?
மூன்றரை லட்சம் கேட்கறான்.
மூன்றரை லட்சமா?
ரெண்டு பாட்டு கூட முழுசா பாடல.
ஏய், யாரா?
எவன்டா அவன்? எவன் கேக்குறான்? கெக்க பெக்க எவன்டா?
நல்ல மனுஷன் அவர் பாய். ஏய், அவரை பத்தி தவறாக பேசக்கூடாது.
அவர் இல்லை என்றால் தான் தெரியும் உனக்கு என்னவென்று.
ஏய், இங்க வாங்க. ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது ஒரு எடுத்துக்காட்டு,
ஏதாவது எடுத்துக்காட்டண்டா,
ஏய், என்ன
ஒரு உதாரணம் தான்.
எக்ஸாம்பிள் உதாரணா. இந்த மாத்திரை காலிக்கு சொன்ன கேட்கல நீ.
ஏன்டா உன் வாயை அப்படி கிழிக்கிறேன்?
ஐயோ,
கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஏன்டா கத்துற?
அமைச்சர் உள்ள காலம் அல்லவா?
ஸ்ரீரங்கம்.
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். நீதிமன்றத்தில் அவருக்கு நான் மரியாதை கொடுத்து பேசணுமா?
பாலு
உண்மை உண்மை.
நான் எங்க இருக்கிறேன் அங்கே பாக்குறேன்.
போலாமாடா?
நான் எங்க இருக்கிறேன் அங்கே பாக்குறேன்.
போகலாம், முடிஞ்சிச்சு.
கண்ணுல கேட்காது, காதுல தான் கேட்கும்.
இளவரசி, இப்போது நான் உன்னிடம் கூறுகிறேன், நீ அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது.
ஓடி இல்லைன்னா என்ன பண்ணுவ?
பேசக்கூடாது, நீ போய்விடு.
அதை சொல்வதற்கு நீ யார் முதல்ல? ஏய், வாய மூடு.
நாட்டு அமைச்சர் தான் சொல்கிறேன்.
முதலியா
மீண்டும் மீண்டும் எந்த வாயை முடி சொல்கிறாயா?
முதல்ல கிடையாதுடா, முதல்.
வேணாம் வேண்டாம் இளவரசி, எங்களை எதிர்த்தவர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
என்னடா வேண்டாம்? என்னடா வேண்டாம்? அப்படியா?
ஏதோ தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
டேய், நாங்கள் தரக்கூடிய ஊதியத்தை வைத்து பிழைக்கக்கூடிய இவனுக்கே இவ்வளவு ஆணவம் இருக்குது.
இவனுக்கா?
நாட்டு இளவரசிடா நானு, அப்ப எனக்கு எவ்வளவு இருக்கும்?
பார்க்கிறேன்.
படை கொண்டு வந்தவர்களை தொட நடுங்க செய்தவர்.
யாரு?
ஓட ஓட விரட்டியவன் நான்.
ஓட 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 ஓட
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணும் ஓட ஓட ஓடி இருப்பீங்க.
இவளுக்கு என்ன தெரியும் போது அதை பற்றி?
பேசு
சின்ன பொண்ணுமா பேசட்டும், விடு விடுவாய் அதெல்லாம்.
பேச விடு.
டேய்,
ஏய், நீ பேசினே அப்படியே சொல்ற.
இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும்.
என்ன
ஓ,
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவு மன்னவா
கையை மடக்கணும், கையை மடக்கணும்.
கையெல்லாம் அடக்கவே முடியாது.
கையை நீட்டி பேசக்கூடாது.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
ஏய், கையை மடக்க சொல்ற.
சொல்றாளா?
மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம் என்றாவது நாள் நிச்சயமாக என்னுடைய தந்தையிடத்தில் அகப்படுவாய்.
வேணா.
நானா
என் தந்தை உனக்கு சரியான தண்டனை வழங்குவார். ஏய் வரப்போடா, ஏய்
பார்க்கலாமா?
ஏய் போடி.
போடா, ஏய் ஏய் போடா போடா.
ஓடி சப்ப. ஏய் ஓல வாழ போ. அடி ஏய் மச்சான் மறக்கடா.
ஏய்,
டேய் மச்சான்
படி.
ஓடுறா ஓடி ஊரா முட்டு சார ஓடி காலையில அம்போகத்துல எட்நூறு ரூபாய் குடுத்துருவாங்க.
எட்டு ரூபா புடிச்சிடுவாங்க.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா நம்ம எதிர்த்து பேசிய இளவரசி.
உறவாடி கடுக்க வேண்டாம். வேட்டை காணலாம். பழிக்கு பழி வாங்குகிறேன்.
ஆய்.